மார்ச் பதினான்காம் தேதிக்குரிய அனுதின பரலோக மன்னா. பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன். பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். வசனத்திற்குரிய விளக்கம். கோபம் இயற்கையாக வெறுப்பையும் தீய எண்ணத்தையும் சச்சரவுகளையும் பொறாமைகளையும் உண்டாக்குவதால் தேவனுடைய குமாரனின் சாயலாக இருக்க விரும்புகிற யாவரும் கோபத்தை விட்டு விலக வேண்டும். தவறானதை ஒருவர் செய்யும் போதும் சில பாவங்களை நடப்பித்தவர் பேரிலும் கோபம் வந்தாலும் தகாதவைகளை பேசாமல் நீதியோடும் அன்போடும் மிதமாக இதை உபயோகிக்க வேண்டுவது அவசியமானது. நீடிய சாந்தமுள்ளவன் சண்டையை அமர்த்துகிறான். தேவன் தம்முடைய பிள்ளைகளின் பேரில் மன உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் உள்ளவராக இருக்கிறார். அவர் குமாரனின் சாயலில் இணைக்கப்பட்ட யாவரும் இதே சிந்தையுடையவராய் இருக்கவே பிதா விரும்புகிறார். கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதபடி காத்து கொள்ள வேண்டும். ஆமேன்.